Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. Sundar சியின் அருணாச்சலம் மலரும் நினைவுகள். சுந்தர் சி தான் ஒரு மினிமம் கேரண்டி இயக்குனர், அப்படி இருக்கவே பிரியப்படுகிறேன் என்று சினிமாவில் நுழைந்த ஆரம்ப காலம் முதல் சொல்லி வருகிறவர். அபூர்வமாக சொன்னதை இன்று வரை நிலைநாட்டியும் வந்திருக்கிறார். நகைச்சுவை படங்கள் எடுப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள சிறந்த குருக்களும் சுந்தர் சி.
Cinefield.com.
Comedy காட்சிகளை அவர் எப்படி உருவாக்குகிறார் என்பதை கவனித்தாலே ஒருவர் சிறந்த நகைச்சுவை படத்தை எடுத்துவிட முடியும். சுந்தர் சியின் படங்கள் பார்வைக்கு எளிதாக தெரியும். ஆனால் அவர் அதனை சாத்தியப்படுத்த எவ்வளவு மெனக்கிட வேண்டியிருக்கிறது என்பதை பகிர்ந்து கொண்டார். முக்கியமாக ரஜினியை வைத்து அருணாச்சலம் எடுத்த அனுபவம் இது. 30 வயதுக்குள் அருணாச்சலம் படத்தை ரஜினியை வைத்து எடுத்தார் சுந்தர் சி. எப்படி இதனை இவரால் சாதிக்க முடிந்தது? சுந்தர் சியின் மறக்க முடியாத அந்த மலரும் நினைவு சினிமாவில் சாதிக்க விரும்பும் அனைவருக்கும் பாடமாக இருக்கும்.
Cinefield.com.
பஞ்சு அருணாச்சலம் ஒருமுறை சுந்தர் சியிடம் ஏதோ பேச்சுவாக்கில் ரஜினி பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஒத்த கருத்து உள்ளவர்களிடம் மட்டுமே ரஜினி பணிபுரிவார், மற்றவர்களை அவர் தவிர்த்து விடுவார் என்றிருக்கிறார். பேச்சுவாக்கில் கடந்து போகும் ஒரு விஷயம்தான் அது. ஆனால் சுந்தர் சி அதனை மறக்கவில்லை. சில வருடங்கள் கழித்து ரஜினியிடமிருந்து சுந்தர் சிக்கு அழைப்பு வருகிறது. போகிறார். ஒரு கதை இருக்கு, கேட்கிறீர்களா என்று. கோவிலில் மணி அடிப்பவன் ஒருவனின் கதையை ரஜினி கூறுகிறார். கதை சரியில்லை என்று சுந்தர் சிக்கு தெரிகிறது. கதையை சொல்லி முடித்த பிறகு கதை எப்படி என கேட்கிறார் ரஜினி.
Cinefield.com.
பஞ்சு அருணாச்சலம் சொன்னதை மட்டும் சுந்தர் சி மறந்திருந்தால் சுமாரான கதை என்று சொல்லியிருப்பார். ரஜினியும் எஸ் எஸ் என்று சொல்லி அனுப்பியிருப்பார். ஆனால் என்றோ பஞ்சு அருணாச்சலம் சொன்னது அவரது மனதில் இருந்தது. அவர் அந்த சுமாரான கதையையும் சூப்பர், நல்லா இருக்கு என்றார். ரஜினிக்கு மகிழ்ச்சி. அந்த கதைதான் பிறகு கதை விவாதத்தில் மாற்றி அருணாச்சலமாக்கி இருக்கிறார்கள். ஆக எதையும் எடுத்த உடனேயே மறுக்கக்கூடாது என்பது சுந்தர் சி அன்று கற்றுக்கொண்ட பாடம். அதே போல கதையோட்டத்தை பாதிக்கும் என்றால் லாஜிக் பார்க்க தேவையில்லை என்பதையும் ரஜினியிடமிருந்து கற்றுக்கொண்டதாக சுந்தர் சி கூறினார். கதைப்படி ரஜினி பணத்தை செலவு செய்ததற்காக நட்சத்திர ஹோட்டலின் பிரம்மாண்ட சூட்டில் அறை எடுத்திருந்தார். நாளொன்றுக்கு பல லட்சங்கள் வாடகை உள்ள சூட் அது. 30 நாட்கள் முடியும் போது ரஜினியிடமுள்ள காசு காலியாகிவிடும். அப்போது ஹோட்டல் மேனேஜர் வந்து ரஜினியை தட்டி எழுப்பி 30 நாள் முடிந்தது என அனுப்பி வைப்பதாக காட்சி. அதாவது 30 தினங்கள் ஆடம்பரமாக இருந்த ரஜினி ஒன்றும் இல்லாதவராக ஹோட்டலில் இருந்து இறக்கிவிடப்படுகிறார் என்பதுதான் காட்சியின் மையம்.
Cinefield.com.
30 நாட்கள் பல லட்ச ரூபாய் செலவழித்து ஹோட்டலில் தங்கி இருக்கும் ஒருவரை தூங்கிக் கொண்டிருக்கும் போது அதுவும் ஹோட்டல் மேனேஜரை வந்து தட்டி எழுப்ப அனுமதிக்க மாட்டார்கள் என்று சுந்தர் சி கூறியிருக்கிறார். ஆனால் ரஜினி அதனை மறுத்துள்ளார்.
தட்டி எழுப்பி அனுப்புவது போலவே எடுங்கள். யாராவது படத்தை பார்த்து இது சரியில்லை, லாஜிக் இடிக்கிறது என்று சொன்னால் என்னிடம் சொல்லுங்கள், மாற்றிவிடலாம் என்றிருக்கிறார். அரைகுறை மனதுடன் ரஜினி சொன்னது போல எடுத்தார் சுந்தர் சி. இன்றைய தேதி வரை குறிப்பிட்ட அந்த காட்சியை யாரும் குறை சொல்லவில்லை. கதையோட்டத்தை பாதிக்கும் என்றால் சில நேரம் லாஜிக் பார்க்க தேவையில்லை என்பதை ரஜினியிடமிருந்து கற்றுக்கொண்டாராம் சுந்தர் சி. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.